பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா ஒரு சிறப்பான ஒரு இபாதத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த இபாதத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு அல்லாஹுடைய புறத்திலிருந்து செல்வம் அதிகரித்து கொண்டே இருக்கும். இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சூறாவை பார்க்க போகிறோம், அல்லாஹுடைய ஒரு சின்ன இஸ்மை பார்க்க போகிறோம், இன்னும் ஒரு சின்ன சலவாத்தை பார்க்க போகிறோம். இந்த மூன்றை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூன்றையும் சேர்த்து ஒரு கோர்வையாகத்தான் இந்த அமலை நம்ம செய்யணும். இதை நம்ம செய்யறதுக்கு ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் இருந்தாவே போதுமானது தான். ஆனால் நீங்கள் செஞ்சு பாருங்கள், இதனுடைய நன்மையின் பரக்கத்தால் உங்களுக்கு செல்வம் இன்னும் அதிகரித்து கொண்டே போகும். நிறைய பேர் வந்து செல்வத்துக்காகத்தான் அமல்களை நம்ம செய்கிறோம். ஏன்னா நமக்கு உலக தேவைகள் அவ்வளோ இருக்குது, உலக நெருக்கடிகள் அவ்வளோ இருக்குது. அதனால நமக்கு செல்வம் தான் ரொம்ப முக்கியமாக இருந்துகிட்ருக்கு. அந்த செல்வத்தை பெறுவதற்கு ஏதாவது ஒரு அமலை கேட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. அதில் இது வந்து இதுவரை நம்ம போடாத ஒரு சிறப்பான அமலாக இருக்கும். இப்போ அந்த அமல் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல நீங்கள் என்ன ஓதணும்னு பார்த்தீங்கன்னா தரூதே இப்ராஹீமை 3 முறை ஓதிக்கொள்ளணும். இந்த அமலை ஸ்டார்ட் பண்ணும்போதே பிஸ்மில்லா ஓதி தரூதே இப்ராஹீமை 3 தடவை ஓதணும். தரூதே இப்ராஹிம் அப்படிங்கிறது நம்ம தொழுகையில் அத்தையாத்தில் ஓதக்கூடிய அந்த சலவாத்து தான். அத்தஹியாத்துலில்லாஹி வ சலவாத்து வ தைபாத்துன்னு ஆரம்பிக்கிறோம்ல, அந்த சலவாத்து தான் வந்து நீங்கள் தரூதே இப்ராஹிம் அதை ஓதிக்கொள்ளுங்க 3 தடவை. இதை ஓதுவதன் மூலமாக அல்லாஹுடைய அருள் உங்களுக்கு 30 மடங்காக கிடைக்கும். ஏன்னா ஒரு தடவை ஓதுனா 10 மடங்கு, 3 தடவை ஓதிங்கன்னா 30 மடங்காக அல்லாஹுடைய அருள் கிடைக்கும். நன்மைகள் எழுதப்படும், பாவங்கள் மன்னிக்கப்படும், இன்னும் அல்லாஹுடைய பிரத்யேக ஒரு அன்பு கிடைக்கும். ஏன்னா சலவாத்து அப்படிங்கிறது நபிக்காக நம்ம கேட்கக்கூடிய துவா. அதனால அல்லாஹும் நமக்கு அந்த துவாவை அப்படியே கபுல் செய்து வைப்பான். அப்போ நபிக்காக நம்ம வந்து துவா கேட்டுட்டு நம்ம ஒரு அமல் செஞ்சு நம்ம துவா செய்யும் போது நம்ம துவா கபுலாகும் அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இது அல்லாஹ் குரான்லேயே கட்டளையிட்ட ஒரு அமலாக இருக்குது இந்த சலவாத் ஓதுவது அப்படிங்கிறது. அதனால அல்லாஹ் கடமையாக்கிய அமலை செய்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கிது. முதல்ல தரூத் இப்ராஹிம் முடிச்சுக்கணும். அடுத்தது ரெண்டாவது கௌசர் சுரா, இன்னா அகுத்தைனா கல் கௌசர் அப்படின்னு சொல்லக்கூடிய கௌசர் சூறாவை 99 முறை ஓதிக்கொள்ளணும். கௌசர் சூறா தான் குரான்லேயே வச்சு ரொம்ப சின்ன சூறா, நல்லா குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய ஆயத்து தான். ஒரு 3 ஆயத்து தான் இருக்கும், ஆனால் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அதனால ஈஸியாக யார் வேணால் ஓதிடலாம். இன்னா அத்தைனா கல் கௌசர் ஃபசலில் ரப்பிக்க வன்ஹர் இன்ன சாணியக்க ஹுவல் அபுத்தர். ரொம்ப ஈஸி தான். அதனால நீங்கள் என்ன பண்ணிடலாம், கௌசர் சூறாவை சீக்கிரமாகவே வந்து ஓதிடலாம். ஒரு நிமிஷத்துக்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 5-6 மட்டும்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஈஸியாக ஓதிடலாம். அதனால நீங்கள் கௌசர் சூறாவை 99 முறை ஓதிக்கொள்ளுங்க. அடுத்தது சூறா முடித்ததுக்கு பிறகு அல்லாஹுடைய ஒரு இஸ்மை ஓத போகிறோம். அந்த இஸ்மை ஓதுறதுக்கு முன்னாடி அல்லாஹுவை என்ன பண்ணுறோம், அந்த இஸ்மை கொண்டும் அழைக்கிறோம், அல்லாஹுவையும் வந்து உரிமையோடு அழைக்கிறோம். அதுதான் யா ரப்பனா யா கனியு. ஏன் ரப்பனா யா கனியுன்னு ஏன் நம்ம ரெண்டையும் சேர்த்து ஓதுறோம்னு பார்த்தீங்கன்னா, யா கனியு அப்படிங்கிறது செல்வத்துக்காக ஓதக்கூடிய இஸ்மு, இப்போ வந்து இஸ்முகள் 99 இருக்குன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு யூஸ் இருக்கும், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்குது. அதனால எதை கொண்டு நம்ம அல்லாஹ்வை அழைக்கிறோமோ அதை கொண்டு நமக்கு பதில் கிடைக்கும். அதனால் நம்ம அல்லாஹ்வை செல்வந்தன்னு அழைக்கும் போது அல்லாஹுடைய புறத்துலேருந்து நமக்கு செல்வம் கிடைக்கும். யா கனியு அப்படின்னு அழைக்கிறோம், அதுக்கு முன்னாடி யா ரப்பனான்னு போடும்போது என்னுடைய ரப்பே நீதான் செல்வந்தன்னு சொல்கிற மாதிரி அர்த்தம். யா ரப்பனானா என்னுடைய ரப்பேன்னு அர்த்தம். அப்போ அல்லாஹுவை அழைத்து அவனை செல்வந்தன்னு போட்டுறோம். ரெண்டு விஷயம் இருக்குது. இன்னொரு சிறப்பு சொல்லணும்னா குரானில் வந்து பார்த்தீங்கன்னா ரப்பனா துவாக்கள்னு நமக்கு வரும். அதில் எல்லாத்துலேயுமே ரப்பனா ரப்பனான்னு ஆரம்பிக்கும். அந்த ரப்பனா ரப்பி இதெல்லாம் வந்துட்டா நம்மளுடைய துவாக்களை அல்லாஹும் மறுக்காமல் கபுலாக்குவான். அவனுக்கு அதை சொல்லி கூப்பிடுவது ரொம்ப பிடிக்கும். அந்த ரப்புங்கிற வார்த்தையை அல்லாஹ் விரும்புகிறான். அதனால யா கனியுங்கிறதுக்கு முன்னாடி யா ரப்பனாங்கிறதையும் நம்ம சேர்த்து ஓதிக்கிறோம். இதை 99 முறை ஓதணும். முதல்ல என்ன ஓதணும்? தருதே இப்ராஹிம் ஓதணும் 3 தடவை. அதுக்கப்புறம் என்ன ஓதணும்? கௌசர் சூரா ஓதணும் 99 தடவை. அதுக்கப்புறம் என்ன ஓதுவோம்? யா ரப்பனா யா கனியுவை வந்து 99 முறை ஓதணும். ஓதிட்டு கடைசியாக மறுபடியும் தருதே இப்ராஹிமை முடிச்சுக்கோங்க. 3 முறை ஓதி முடிச்சுட்டு துவா செய்யுங்க. இதை நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு செல்வம் வருவதற்கான வழிகளை அல்லாஹு திறந்துடுவான். உங்களுக்கு பரக்கத்தும் அதிகமாக இருக்கும். நமக்கு வந்து வருமானத்தை அல்லாஹு இருக்கிறதை கொண்டே போதுமாக்கவும் முடியும், இன்னும் வரக்கூடிய வழிகளையும் திறந்து வைக்க முடியும். எப்படி வேணால் அல்லாஹ் நமக்கு தேர்ந்தெடுப்பான். நம்மளுடைய கடன்களையும் அடைத்து கொடுக்கும். எவ்வளோ வந்து கடன் இருந்தாலும் சரி, இதை ஓதுவதன் மூலமாக கடன் அடைத்து நல்ல ஒரு செல்வந்தனான ஒரு நிலைமையை அடைவதற்கு இது காரணமாக அமையும். இதுவரை இதை நீங்கள் ஓதி இருக்க மாட்டீங்க. இந்த அமலை ஓதி பாருங்க. ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஹைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் துவா செய்ய சொல்கிறீங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்த பரக்கத்தையும் ரஹமத்தையும் தருவானாக. ஆமீன் ரப்பல் ஆலமீன். உங்கள் துவால என்னையும் சேர்த்திக் கொள்ளுங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது. விரும்புகிறவங்க ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.